الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين وكلهم أجمعين. أما بعد، قال الله تعالى في كلامه الكريم والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن. صدق الله العلي العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. அரசாட்சியை தனதாக்கி அதன் சாட்சியை நபியாக்கி அதன் ஆட்சி புரிகின்ற அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அந்த ஒருவனுடைய சாந்தியும் சமாதானமும் அகில உலக பெருமான், அன்புடைய பெருமான், ஆகிய பெருமான், ஆகியோர் பெருமான் நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களை அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த முக்கிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், இறை நேச செல்வர்கள், குறிப்பாக குதுப் நாயகம் சரபத்துல்லாஹ் கபசுல்லாஹ் சுல்லாஹ் அசீஸ் அவர்கள் மீதும் அவர்களை மஜ்லிஸிற்கு வரவேற்று வருகின்ற அவர்களுடைய கலீஃபாக்கள், உலமாக்கள், முரீதீன்கள், முஹிப்பீன்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் என்று வருமாக. ஆமீன். அல்லாஹ் தஆலாவினுடைய அதற்பெரும் கிருபையால் நம்மை நோக்கி ஒரு வசந்த காலம் வந்து கொண்டிருக்கிறது. வசந்த காலம் என்று சொன்னால் இறை நேசர்களுக்கு அந்த மாதம் என்பது பேருபகாரமாக தெரியுமா? இறைவன் புறத்திலிருந்து. ரமலானை வருக வருக என்ற தலைப்பில் எனக்கு தந்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். ரமலானை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி எல்லாம் எதிர்பார்த்தார்கள்? முதலிலே ரமலான் யார் எதிர்பார்ப்பார்கள் என்று சொன்னால் முஸ்லிம்கள், இஸ்லாமியர்கள். இந்த ரமலானினுடைய தேட்டம் யாருடைய உள்ளத்தில் இருக்கும் என்று சொன்னால் அந்த மனிதனிடத்தில் இரண்டு விஷயம் இருக்க வேண்டும். முதலாவதாக ஒன்று, கலிமா இருக்க வேண்டும். கலிமா இல்லாத தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது, கலிமா இல்லாத நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படாது, கலிமா இல்லாத ஜகாத் ஏற்றுக்கொள்ளப்படாது. எந்த அமலும் கலிமா சரியாக இல்லாமல் ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்ப எப்படி இருக்கணும்? அவரு முதல்ல ஈமான் கொண்டவராக, ஈமான்தாரியாக இருக்க வேண்டும். வெறுமனே நாவால் இருந்தால் போதுமா?
லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது ஒரு வார்த்தை, முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பது லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது எப்படி வாழ வேண்டும் என்கின்ற ஒரு வார்த்தை. வார்த்தையும் வாழ்க்கையும் சேர்ந்ததுதான் கலிமா. சுருங்க சொல்ல போனால் சொல்லும் செயலும் ஒரு மனிதனுக்கு ஒன்றாக இணைய வேண்டும் என்பதற்கு கலிமா ஒன்றே போதுமானது. அப்படி ஒரு மனிதனிடத்தில் ஒன்றாக இணையக்கூடிய தருணத்தில் தான் அந்த மனிதனுக்கு சமத்துவம் பிறக்கிறது, சமூகத்துவம் பிறக்கிறது, ஆன்மீகம் பிறக்கிறது, அறிவு பிறக்கிறது, ஏகத்துவம் பிறக்கிறது. இது அனைத்தும் வந்த பிறகுதான் நாமால் அல்ல, மனதால் சொல்ல வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் குல் ஹுவல்லாஹு அஹத் என்பதை ஒரு தெளிவாக உணர்ந்து சொல்ல வேண்டும். அடுத்ததாக அவனுக்கு தொழுகை கடமை. கலிமா சொல்வாரு, தொழுகைதான் கடமை. ஃபர்ஸ்ட் தொழுகை. தொழுகையை பற்றி சொல்றவங்க சொல்றாங்க, ஆராய்ச்சி பத்தி சொல்றாங்க, மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க, தொழுகை என்பது ஒரு மெடிசன் சொல்லி சொல்றாங்க. ஆசனங்களை கற்றுத்தரக்கூடிய குருமார்கள் சொல்லுகிறார்கள், தொழுகை 32 ஆசனங்கள் இருக்கு என்று சொல்லுகிறார்கள். ஆனால் பெருமானார் ஒற்றை வரியில் சொல்வார்கள், அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா, தொழுகை சொர்க்கத்தின் திறவுகோல், சொர்க்கத்திற்கு திறவுகோல் வேண்டும் என்று சொன்னார். நீ தொழுகையை பேதராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவிட்டிருக்கிறார். இப்படி சொல்வார்கள் நாயகம், வெற்றி என்று சொல்வார்கள். அஸ்ஸலாத்து மிஅராஜுல் முஃமினீன், மிஅராஜ் தொழுகை என்பது தொழுகை மிஅராஜ், முஃமின்களுக்கு மிஅராஜ் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோடிட்டு காட்டியிருக்கிறார்கள். ஒரு மனிதனிடத்திலே கலிமா இருக்கணும், இரண்டாவது தொழுகை இருக்கணும், அதுக்கப்புறம் தான் அவர் வேற நோன்பு கடமையாகும். இந்த ரமலான் வந்து விட்டாலே நம்முடைய உள்ளங்களை வரக்கூடிய விஷயம் நோன்பு வைக்க வேண்டும் என்பதுதானே. நோன்பை நோக்க வேண்டும், ஜகாத்தை கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்கிறோம் அல்லவா? இந்த ரமலானை அல்லாஹ் தஆலா மூன்று ஆரம்பித்து வருகின்றான். ரஹ்மத்துடைய பத்து, மக்ஃபிரத்துடைய பத்து, நரக விடுதலை பத்து அல்லாஹ் மூணா பிரிச்சான். அந்த மூணை நம்ம எப்படி அமல் செஞ்சிருக்கோம்? மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயம் என்ன தெரியுமா? இன்றைய நம்முடைய இஸ்லாமியர்களிடத்திலே பெரும்பாலும் ரமலான் மாதத்திலே நோன்பை நோற்பது கிடையாது. நோன்பை நோற்பது என்பதே கிடையாது. ஏதாவது ஒரு அல்ப காரணத்தை சொல்லுவார்கள், உடம்பு சரியில்லை, எங்களுக்கு வயசாயிடுச்சு என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஒரு இறைநேச பெண்மணி சமீபத்திலே ஆரணியிலே நான் மோதக்குட்டி காலகட்டத்திலே ஒரு சாதாரண ஒரு 80 வயசு ஒரு பாட்டிமாவை பார்த்தேன். அந்த பாட்டிமா சொல்றாங்க, நான் நோன்பு வச்சிருக்கேன் அப்படிங்கிறாங்க. நோன்பு வச்சிருக்கீங்களா? மருத்துவ வயசுல நோன்பு வச்சிருக்கீங்களா? நோன்பு வைப்பதற்கு ஈமான் இருந்தா போதும், உடல் தெம்பு தேவையில்லைங்கிறார். யோசிக்க வேண்டும் அருமையானவர்களே. நோன்பை கொண்டு அல்லாஹ் கூலியாக ஆகிறான். அவன் வேண்டும் என்கின்ற பேராசை இருக்கிற பொழுது எல்லா இறைநேசர்களும் நோன்பை தனக்குள்ளாக்கி கொண்டார்கள். நோன்பு என்பது ஒரு கேடயம், நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம். அந்த நோவை அலட்சியமாக கருதுவோமா? ஏங்க இன்னைக்கு நோன்பு வைக்கிறார்? இல்ல வீட்டுல ஃபேமிலியோட கிரிக்கெட் போறோம், அதனால நோன்பு வைக்கிறோம். அருமையானவர்களே, நோன்பை கொண்டாடுவதற்காக தான் புதிய எடுக்க போறோம். நோன்பு விட்டுட்டு போய் சரி, நோன்பு வச்சுட்டு போனாலும் நோன்பு குறைகிறது உணவா? எனக்கு கடையில கொடுத்தது ஹலாலான உணவா? யோசிக்க கடமைப்பட்டிருக்கிற அருமையானவர்களே, நோன்பு என்பது மிகப்பெரும் ஒரு பொக்கிஷம். நோன்பு என்பது தன் பசியை உணர்வதற்கு, பிறர் பசியை உணர்த்துவதற்காக இறைவன் கொடுத்த பொக்கிஷம். ஆன்மீக பார்வையிலே, ஆன்மீக கோணத்திலே பார்த்தோம் என்று சொன்னால் நோன்பு நஃப்ஸை தர்பீத் செய்கிறது, தஸ்கியத் செய்கிறது, ஒரு மனிதனை மனிதனாக உருவெடுக்க செய்கிறது. நஃப்ஸை அடக்குவதற்கு நோன்புதான் தலைமையான காரணமாக இருக்கிறது. அருமையானவர்களே, நோன்பை விடுவதை நாம் எந்த சூழ்நிலையிலும் ஒரு உடலுக்கும் உள்ளத்துக்கும் அனுமதிச்சிடவே கூடாது. ஒரு காலகட்டத்தில் நோன்பு விட்டுட்டாங்கன்னு சொன்னா, ஏ நோன்பு விட்டு என்னை திட்டுவாங்க. இன்னைக்கெல்லாம் பார்த்தா சொன்னா பிள்ளைகள் வளர்ச்சி என்ன நோன்பு வைக்கிறார். ஈமான் பறிபோய் இருக்கிறது, ஈமான் பறிபோய் இருக்கிறது. அதனால்தான் நோன்பு அதனுடைய மகத்துவம் என்னன்னு தெரியல. ஒரு கிலோ தங்கத்தை கையில கொடுத்தா நோன்பு வச்சு போயிடுவோமா? இல்ல, ஏன்னா தங்கம் அது மதிப்பு தெரியுது. நோன்பை கொண்டு என்னவெல்லாம் பெறலாம், அல்லாஹ்வை பெறலாம் என்பதை நாம் விளங்கவில்லை. அல்லாஹ் நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம், யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நோன்பை குறிக்கிற ஹதீஸை நான் வாசித்திருக்கிறேன். நாளை மறுமை நாளில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தொட்டு எல்லாரும் இருப்பாங்க. அப்படியே வேர்வையில முக்கி மூழ்கி போய் இருக்கு. மக்கள் தடுமாறி நிற்கிற நேரம் எல்லா மக்களும் இருப்பாங்க. அந்த நேரத்துல அல்லாஹ் ஒரு சிறப்பு சிவப்பு கம்பளம் இருப்பாங்க. அதுல எல்லா வகையான உணவுகளும் அதுல இருக்குமா. எல்லாம் பார்ப்பாங்க. நாங்கெல்லாம் திக்கு முக்காடிகள் இருக்கும். அல்லாஹ் யாரு ஒரு பிராண்டா ரெடி பண்றான்னு பார்ப்பாங்க. அப்ப அல்லாஹ் சில நபர்களை அழைத்து உட்கார்ந்து உண்ண சொல்லுவான். அவர்கள் கேட்பார்கள், நாயகனே யா அல்லாஹ், நாங்கள் எல்லாம் திக்கு முக்காடி போய் இருக்கிறோமே, இதுதான் என்னுடைய நீதமா என்று கேட்கிற பொழுது ரப்பு சொல்வான், இதுதான் என்னுடைய நீதம். ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? அன்றை நீங்கள் எல்லாம் நோன்பை நோக்காமல் இருந்தீர்கள், நீங்கள் புசித்துக் கொண்டிருந்தீர்கள், வயிறு உண்டு சாப்பிட்டுக் கொண்டிருந்தீர்கள். ஆனால் அவர்கள் எனக்காக என் ரப்பு பார்க்கிறார் என்று உண்பதற்காக அழகான உணவுகள் இருந்த பொழுதும், வாய்க்கு ருசியான உணவுகள் இருந்த பொழுதும் அதை தவிர்த்து விட்டார்கள், அதை தடுத்துக் கொண்டார்கள். குடிப்பதற்கு பல பானங்கள் இருக்கும், அதையும் தடுத்துக் கொண்டார்கள். அழகான மனைவி இருக்கும், எனக்காக தடுத்திருந்தார்கள் என்று அல்லாஹ் பறைசாற்றி வழங்குகிறார். யோசிக்கிறவர்கள் நோன்பு நாம் செய்கின்ற அசட்டை. இரண்டாவது தராவே தொழுகை. ஒரு முக்கால் மணி நேரம் 4 மணி நேரம் மாம்சம் வந்து சுவாக்கிழமை சாப்பிட்ட 10 நாள் 9 மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா 10 நாள் 10 நிமிஷம் முடிச்சுட்டாரு. அவரை புடிச்சுக்கிட்டு ஒரு மணி நேரத்துல முடிங்க, 50 நிமிஷத்துல முடிங்க. என்ன குர்ஆன் வரும்? அருமையானவர்களே, குர்ஆனை கேட்க வேண்டும். குர்ஆன் இறங்கிய மாதம் இந்த ரமலானில் யார் குர்ஆன் அதிகமாக ஓதுகிறாரோ அவரை குர்ஆன் நண்பனாக ஆக்கிக் கொள்ளும். குர்ஆனை நாம் அசட்டையாக விடுவோம் என்று சொன்னால், குர்ஆனை நாம் பொழுதுபோக்காக இருந்தோம் என்று சொன்னால், நான் சொல்லவில்லை, பெருமானாருடைய பத்வா இருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மிம்பர் வழியில் ஏறுவார்கள், அதில் 3 வரியும் ஆமீன் என்று சொல்வார்கள். அதிலே ஒன்றுதான், யார் ரமலானை பெற்றுக்கொண்டு அதை பயன்படுத்தவில்லையோ அவன் நாசமான என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள். அதற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆமீன் என்று சொல்வார்கள். மற்றொரு ஹதீஸிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்வார்கள், பெருமானார் ஆமீன் என்று சொல்வார்கள் என்பதாக அருமையானவர்களே, யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம், யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். மூன்று விஷயங்களை ரமலானிலே நமக்கு கொண்டு வர, மூணு விஷயங்களை கொண்டு வரணும். வணங்கணும், வழங்கணும், இணங்கணும். வணங்கணும், வழங்கணும், இணங்கணும். வணக்கம்னா என்னங்க? நான் சும்மா நான் சொல்லவே சொல்லல. நான் என்ன சொல்றேன்னா 5 வயதுல கரெக்டா சொல்லுவோம். ரெண்டாவது தஹஜ்ஜுடைய நேரம் அல்லாஹ் பாக்கியமாக தருகிறான். நிறைய பேர் பஜனை கேட்டுருந்தேன். ரமலான்ல சனி செய்ய தஹஜ்ஜுத் கிடைக்குதா இல்லையா? தஹஜ்ஜத்தை பயன்படுத்திக் கொள்வோம். அல்லாஹ் கேட்டுக்கிட்டே இருக்கான். முதல் மாதம் தஹஜ்ஜுல வந்து ஏதாச்சும் வேணுமா வேணுமான்னு கேட்கிறார். என்ன வேணுமோ அள்ளி போடு, அல்லாஹ் சரியாக கொடுப்பான். கேட்க கேட்க அல்லாஹ் சந்தோஷப்படுவான். நம்ம கரெக்டான முறையில் அந்த வணக்கங்களில் முழு கவனத்தை செலுத்த வேண்டும். 5 வக்தத் தொழுகை பிளஸ் தராவீஹ் தஹஜ்ஜுத் ரெண்டு ரோமியே தொழுதால் போதும், அல்லாஹ் இதை பொருத்தம் செய்ய. இது ஒரு விஷயம். ரெண்டாவது, வழங்க வேண்டும், அள்ளி கொடுக்க வேண்டும். ஒரு ஜகாத்தாக இருக்கலாம். ஜகாத்துடைய அளவு எங்கிட்ட இல்லை அப்படின்னு சொன்னா அவர் என்ன செய்யலாம்? தன்னால இயன்றதை கொடுக்கலாம், தன்னால இயன்றதை கொடுக்கலாம். தாய்மார்கள் எல்லாம் தன்னால் முடிந்ததை தாராளமாக உணவை செய்கிற பொழுது கஷ்டப்பட்டு உணவு செய்யறாங்க, சமையல் செய்யறாங்க, 3 மணிக்கு எழுந்திரிச்சு சாப்பாடு செய்யறாங்க, இஃப்தாருக்கு அஃப்தார் ரெடி பண்றாங்க. அது ஒரு 2 நபருக்கு சேர்த்து கொண்டு அண்டை வீட்டார்களுக்கு கொடுக்கலாம். அண்டை வீட்டார் மகிழ்ச்சி அடையும் என்று வழங்கலாம். தன்னால் முடிஞ்சதை வழங்க வேண்டும். வழங்கலாம். உங்களுடைய சொர்க்கத்தின் தலைவி பாத்திமா நாயகம் எப்படி வழங்கினார்கள் தெரியுமா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய மகனோட நிக்கா, நாளைக்கு தான் மகனோட நிக்கா, அதுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய முபாரக்கான கரத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகனுக்காக ஆடையை தைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாயகம் ரசூலுல்லாஹ் தச்சு கொடுத்துட்டாங்க, வச்சுட்டு போயிட்டாங்க, எங்கே போயிட்டாங்க. அந்த நேரம் பார்த்து ஒருத்தவங்க வராங்க, ஒரு முஸ்லீம் வராங்க, ஒரு பெண்மணி வராங்க. அம்மா இந்த போடுற ஆடை இல்ல, கிழிச்சிருக்க ஆடையா இருந்து எனக்கு ஒரு ஆடை தாங்களே கேட்கிறாங்க. பெருமானாருடைய ஈரத்துறை கொண்டு பாத்திமா இருந்தவா, பெருமானாருடைய சிப்பத்துதானே பாத்திமா அம்மாவுக்கு விரும்புவோம். உடனே என்ன செஞ்சாங்க, அந்த ஆடை வேற ஆடை இல்லை, அவங்க வேகமா இருக்கு அந்த ஆடை கொடுத்தாங்க. அந்த ஆடை எடுத்து கொடுத்தாங்க. பயப்படுறாங்க, தந்தை கேட்பாங்களே, தந்தை நம்முடைய திருமணத்திற்காக தயார் செய்தாலே என்ன செய்ய தெரியலையே கேட்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபையிலே ஒரு நற்செய்தி வந்திருக்கிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து சொர்க்கத்து ஆடையை கொடுக்கிறார். சொர்க்கத்து ஆடை கொடுத்து இந்த மாதிரி வந்தாங்க, அவங்க கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு சொர்க்கத்து ஆடை கொடுத்தா கொடுக்குறாங்க. உலகத்தில் சொர்க்கத்து ஆடை நீங்கி போன ஒரே ஒரு பாத்திமா. உடனே அந்த சொர்க்கத்து ஆடை அணிகிறாங்க. அணிஞ்சிட்டு திருமணத்துல பெண்களுக்கு ஒரு பழக்கம் இல்லையா? இந்த சேலை எங்க இருக்குது, இந்த சேலை இவ்வளவு அழகா இருக்கு, எங்க இருக்குது? கோவில்ஸ்ல எடுத்தீங்களா, திருப்பி சாரதாஸ்ல எடுத்தீங்களா, சிவாஜிஸ்ல எடுத்தீங்களா, எங்க எடுத்தீங்க அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அந்த மாதிரி அந்த போன அன்னைக்கு இருந்தது. வந்து ஒரு நாளைக்கு இந்த சேலை எங்க இருக்குது அப்படின்னு கவனம் இருக்குது அப்படின்னு கேட்கிறாங்க. ஒரு பெரிய பழக்கத்தை உஸ்தாபாவை சொன்னாங்க. அந்த சேலையில் தொட்ட காபிரான பெண்கள் எல்லாம் இஸ்லாம் இருந்தார். சொர்க்கத்தினுடைய வாடகை அல்லவா? நான் சொல்ல ஒரு நோக்கம், நீங்க அந்த அளவுக்கு வச்சிருந்த 12 வீராவோட சேலை வாங்குன்னு சொல்ல, தன்னால் முடிந்ததை நீங்கள் செலவிடுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு வழங்குவான், அதிலே பரக்கத்து செய்வான். ஜகாத்தை முழுமையாக நிறைவேற்றுங்கள், தொழுகை முழுமையாக தொழுங்கள், இணைந்து வாழுங்கள். முதலாவது இணைந்து வாழுங்கள். ரமலானிலே தேவையில்லாம அந்த வீட்டாரை பத்தி சண்டை போடுகிறோம், அவங்களை பத்தி அவங்க பேசணும், உடம்புகளை பேசணும், எதுவுமே வேணாம், மௌனமா இருக்கிறது. எதுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம்? மௌனமாக நாமை பாதுகாத்துக் கொள்வது என்று சொன்னா இருமலகத்தில் மிகப்பெரிய ஒரு விஷயம் அவங்க செஞ்சாங்க இல்லையா? அருமையானவர்களே, நான் யோசித்து தெரிகிறேன். நல்ல முறையில் ரமலானில் குர்ஆன் அதிக அதிகமாக வேண்டும். எந்த அளவுக்கு தராவியா நம்ம அசட்டையா இருக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, தராவியா நம்ம எந்த அளவுக்கு அசட்டையா இருக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, நோன்பு கஞ்சிக்கு வர கூட்டமே தராவியா வரவில்லை. ஃபர்ஸ்ட் நாள் தராவியா இருக்கும், ரெண்டாவது நாள் நாலாவது, கடைசியில 27 ஒரு கூட்டம் வரும், கடைசி நாள் ஒரு கூட்டம் வரும். அதுக்கு குமரியா பெரியார் அந்த மாதிரி ஒரு கூட்டம் வரும். நோன்பு கஞ்சிக்கு வைத்திருக்கிற மதிப்பு கூட இறைவன் வழங்குவதற்கு நாம் வைத்திருக்கிற நாம் யோசித்து கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல ரமலானிலே 3 பத்துக்கள் அல்லவா, அதுல நடிப்பத்து மிக முக்கியமான பத்து. நடிப்பத்து மிக முக்கியமான பத்து. எந்த அளவுக்கு என்று சொன்னால் மகிழ்ச்சியுடைய பத்து. நமக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்கள் சங்கடங்கள் எல்லாம் எதனால் ஏற்படுகிறது கேட்டால் நம்ம செஞ்ச பாவத்தினாலதான் ஏற்படுது. நம்ம செஞ்ச பாவம் தான் முழுக்க முழுக்க காரணம். அது அல்லாஹ் அழுத்தமா இல்லையா? அல்லாஹ் மன்னிச்சிருவா மன்னிச்சிருவா எப்போது மன்னிப்பான்? யோசிக்க வேண்டும் அருமையானவர்களே. இஸ்ஹாக் என்ற ஒரு பெரியார் ரூஹுல் பயான் என்ற கிதாபை எழுதுகிறார்கள், ஒரு சகோதரர் எழுதுகிறார்கள். அபூ இஸ்ஹாக் என்ற அவர்கள் ஒரு இடத்திலே நடந்து போறாங்க. வழக்கமா போற தெருவுல போறாங்க. அங்க பார்த்தா ஒரு ஆம்பளை முகத்தை மூடிட்டு போறாங்க. ஒரு ஆண் என்ன செய்யறாங்க, முகத்தை மூடிட்டு போறாங்க. அவரை பார்த்துட்டு, ஏய் வா, நீ என்ன தப்பு செய்யலையா, எதனால முகத்தை மூடி போறேன் புடிச்சு இழுத்து பார்த்தா முகத்துல அப்படி 4 பதிஞ்சு இருக்கிறார். என்னப்பா ஆச்சு, ஏப்பா இப்படி கேட்கும் சொன்னாரு. அவர் அழுதுகிட்டே சொன்னாராம், நான் மிக மோசமான ஒரு திருடனா இருந்தேன், கேவலமான திருடன். என்னப்பா கேவலமான திருடன் அப்படின்னு அவர் சொன்னாராமா, நான் கபன் துணியை திருடக்கூடியவனா இருந்தேன். ஜனாசால அடக்கம் பண்ணோடனே கபரை தோண்டிடுவாங்க, தோண்டி கபன் துணி திருடக்கூடியவனா இருந்தேன், ரொம்ப மோசமா இருந்துச்சு. அதுல ஒரு சாலியான பெண்ணை அடக்கிட்டு போயிருந்தாங்க. வழக்கம் போல கஃபனை உருவ அந்த பெண் எதிர்த்து நான் அழிச்சிட்டா, அந்த தகவலை மறையாம இருக்கேன். உடனே நான் தௌபாவை தேடியவனாக, தௌபாவின் வாசலை தேடியவனாக அன்றைக்கு அவசர அவர்களிடத்தில் நான் சென்றேன், அந்த இறைநேசரிடத்தில் நான் சென்றேன், அதுல என்னை மன்னிப்பிருந்தா பொதுவாக சொல்லி நான் கேட்டேன். அதற்கு உண்டான பெருமாவுடைய வாசல்கள் எல்லாம் எனக்கு அவர்கள் காமித்து கொடுத்தார்கள். காமித்து கொடுத்து விட்டார்கள். என்னிடத்தில் ஒரு கேள்வி வைத்தார்கள், இதுவரைக்கும் எத்தனை வருஷமா திருடுறேன்? 4 வருஷமா திருடுறேன். கபல் துணி தேடி 4 வருஷமா விட்டுருக்கீங்க. இது ஏதாச்சும் ஆச்சரியமான விஷயங்களை பார்த்துருக்கீங்களா? அப்ப அந்த திருடன் அந்த நபர் சொல்றாரு, என்ன தெரியுமா சொல்றாரு? நிறைய பேரு நல்ல முறையில கொண்டு அடக்கி செஞ்சு போறாங்க. நான் துணி எடுக்கிறதா துணி உடுத்துனா பொதுவாக தலை கிப்லாவை நோக்கி கேட்பாங்க. ஆனா முகம் குப்பை கிடப்பாரு. முகம் ஜனாசா இப்பதான் அடக்கம் பண்ணிட்டு போனாங்க, போனாலும் வந்து போடுறாங்க. 5 நிமிஷத்துல பார்த்தா முகம் குப்பை ஜனாசா கிடக்கும். இதை சொன்னவரை நம்ம அவசர அவர்கள் அழுகிறார்கள், அழுகிறார்கள், தேவையில்லாத அழுகிறார். யாருன்னா என்னுடைய நிலை என்ன இருக்கும்? ஏனத்தை அப்படி செஞ்சுட்டார், ஏனத்தை அப்படி செஞ்சு அழுகிறாங்க. அந்த திருடை பயந்து போய் கேட்கிறான், இமாமே ஏன் அழுகிறீங்க என்று கேட்கிறார்கள். அவர்கள் எல்லாம் யார் தெரியுமா? வாழக்கூடியவர்கள் முஸ்லீமாக வாழ்ந்து கொண்டு பாவம் செய்து கொண்டிருந்தவர்கள், மரண தருவாயில் கனிமாவை இழந்துவிட்டு காவியாக மரணித்தவர்கள். அவர்கள் தான் அவங்க குப்பையை கிடக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது காரணம் தௌபாவுடைய வாசல் இருக்குன்னு சொல்லி ஒரு தவறான முறையில் ஒரு ஆதரவு வச்சுக்கிட்டு நிறைய பாவம் செஞ்சிடறாங்க. நம்ம செய்திருக்கிற அனைத்து விதமான பாவங்களை அல்லாஹ் மன்னித்து அவர்கள் வேண்டும். அல்லாஹ் எல்லா வகையில் அவர்கள் பரக்கத்து செய்ய வேண்டும் என்பதை நாம் உறுதியாக இருக்கிறது. இந்த ரமலான் வருகிறது, அடுத்த ரமலான் நான் இருப்பேன், இப்படி நிற்பேன் யாரும் சொல்ல முடியாது. அப்படி சொன்னவங்க யார் இருக்கிறார்? சரித்திரமே இல்லை. அருமையானவர்களே, யோசிக்க வேண்டிய வச்சை ஒன்றே ஒன்று. அல்லாஹ் காமிலான சூரியன் கொடுக்கிறார். நம்ம வந்து பெருசா அதை செய்யணும் சொல்லி தரல. 5 வருஷத்துக்கு கரெக்டா கொடுப்போம், தராவித்தோடும் தஹஜ்ஜத்தோடும் பாபா கொடுத்திருக்கிற அமலை கரெக்டா செஞ்சா அந்த அமலே போதுமானது. அது போக அதிகமா குர்ஆன் ஷரீஃப் ஓத வேண்டும். அதை விட ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிக் கொடுக்கிறேன். இரவு நேரங்கள்ல நம்ம நல்ல முறையில முடிஞ்ச அளவு ஒரு 10 ரூபா வாங்கி சதகா செய்யணும். ஏன் சதகா செய்யணும்னு கேட்டா, லைலத்துல் கத்ர் இரவு வந்து ரமலான்ல கடைசி 10 வருது. அப்ப முழு கடைசி 10 நாள் சதகா செய்யணும். இல்லாட்டி அந்த ஃபுல்லா 30 நாளுக்கு சதகா செய்யணும். 10 ரூபா கொடுக்க முடியாதா? ஒரு 50 ரூபா செலவு செஞ்சுருக்காங்க. அப்படி நம்ம செலவு செஞ்சு சொன்னா சதகா மறைமுகமான இரவு நேரத்தில் சொல்வோம் என்று சொன்னால் அதை ஏதோ ஒரு நாள் தான் லைலத்துல் கத்ர் இரவு. அந்த லைலத்துல் கத்ரை வெற்றி கொண்ட மக்களாக இருந்தால் நம்மை ஆக்கி புரிவானாக. இருவுலகத்தில் வெற்றி கொண்ட மக்களாக இருந்தால் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. மரணத்தை பார்க்கிறேன் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கலிமாவை சொல்கிறவர்களாக மரணிக்குடி பாக்கி எல்லாம் தரலாம். எனக்கும் உங்களுக்கு கொண்டு புரிவானாக. குத்துபநாயகம் சதகத்துல்லாஹ் முத்தசல்லா சொல்லுவார்கள் அவர்கள் எதையெல்லாம் நீங்கள் முடிவை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தார்கள் அது அனைத்தும் அல்லாஹ் நம் கல்விக்கு தந்தே கொடுப்பானாக. பாபா எந்த கைதான விஷயங்கள் எல்லாம் கேட்டார்களோ அது அனைத்தும் அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. எந்த ஷர்ரை விட்டு பாதுகாப்பு தேடுகிறார்களோ அனைத்து ஷர்ரையும் அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பு புரிவானாக. இந்த மஜ்லிஸிற்காக யார் யாரெல்லாம் உழைத்தார்களோ அவர்கள் அல்லாஹ் நீண்ட ஆயுள் செல்வத்தை தந்து புரிவானாக. எல்லா வகையும் பரக்கத்து செய்வாராக. என்னுடைய ஆசிரியர்கள் உபேத ரஹ்மான் தாவூத் அவர்களுக்கும், பாபா அஹமதுல்லா அவர்களுக்கும், அனைத்து கலீஃபாக்களுக்கும் அல்லாஹ் நீண்ட ஆயுள் நசீபாக்குவானாக. தங்களுடைய ஷேக் சொல்லிவிட்ட கட்டளையை முழுமையாக நடத்தி வாக்குகளாக அவர்கள் தத்தெடுப்பானாக. வாய்ப்பு ஜஸாக்குமுல்லாஹு கைரன் கஸீரன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்குமுல்லாஹு கைரன் ஜஸா.